வந்து ஈவினிங் வந்தோம், 3:30க்கு வந்து தூங்கியாச்சு ரூமில். 3:30க்கு தூங்கிட்டு நைட்டு 10:30க்கு தான் எழுந்திரிச்சிருக்கோம். 7 மணி நேரம் சரியான தூக்கம். தூங்கிட்டு அப்படியே ஏஞ்சி நைட்டு சாப்பாடு முடிச்சுட்டு சரி 12 மணிக்கு ஓட்டி பார்ப்போம். ஏன்னா 12 மணிக்கு மேலே வந்து பிளிங்கிட்டில் ரைடர்ஸ் ரொம்ப கம்மி, வெறும் இப்போ மூணே மூணு பேர் தான் இருந்தோம். சரி ரைடு நிறையா வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் நம்பி வந்தேன். கடைசியில் வந்தோடனே தான் தெரியுது, பிளிங்கிட் வந்து இப்போ தான் வந்து ஒரு 1 வீக்காக வந்து எங்களோட ஸ்டோர் வந்து 24 ஹவர்ஸ் வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து 2 மணி வரையும் தான் நைட்டு. இப்போ இந்த டீட்டெயில்ஸ் வந்து மக்கள் கஸ்டமர்ஸ்க்கு வந்து தெரியலை. அதனால் எல்லாருமே என்னென்னா பழைய கான்செப்டில் இருக்காங்க. பிளிங்கிட் வந்து நைட்டு 2 மணி வரையும் தான் இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் இருக்கிறதுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே ரைடே போட மாட்றாங்க. ஜெப்டோ ஆர்டர் ஓடிக்கிட்டு இருக்கு, 24 ஹவர்ஸ் ஜெப்டோ ஆர்டர் ஓடிக்கிட்டு இருக்கு, ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் பிளிங்கிட் ஆர்டர் வரல. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மக்கள்கிட்ட வந்து இன்னும் போய் சேரல பிளிங்கிட்ட வந்து 24 ஹவர்ஸ் வந்து டெலிவரி இருக்குது அப்படின்ட்டு. மக்கள்கிட்ட சேராதனால ஸ்விக்கி இன்ஸ்டா மட்டும் ஜெப்டோவும் ஓடிக்கிட்டு இருக்கு, பிளிங்கிட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக 12 மணிக்கு ரைடு ஆரம்பித்தது. 12 மணிலேருந்து 3:30 வரையும் ஓட்டினதுக்கு வெறும் 215 ரூபா 220 ரூபா கிட்ட தான் ஓட்டியிருக்கோமே. இதில் பெட்ரோல் காஸ்ட் என்ன ஆகுறது? ஆக மொத்தத்தில் அதாவது இது வந்து என்ன ஆகும்னா, நான் ஒரு மாதம் கழித்து நான் ரைடு எடுக்க ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்களேன் பிளிங்கிட்டில், அப்போதைக்கு ரைடு கவுண்ட் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. இப்போலாம் வர வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா கொஞ்சம் ரீச் ஆகணும். ரெண்டாவது நான் இந்த ஸ்டோர் வந்து ஃபஸ்ட்டு புதுசாக ஓப்பன் பண்ணும் போதே வந்துட்டேன். அப்போ ஆர்டர் கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. போக போக ஆர்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு. இங்கே ஸ்டோர் நியர்பையில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கப்புறம் ஆர்டர் இன்க்ரீஸ் ஆச்சு. இது நடக்கிறதுக்கு 2 மாதம் ஆச்சு. அப்படிங்கும் போது இந்த நைட்டும் 24 ஹவர்ஸ் அவைலபிள் அப்படிங்கிறது தெரிகிறதுக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மாதமாவது ஆகும் இன்னும் ரீச் ஆகுறது. அதனால் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். இந்த பாடத்தை வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு மாதம் கழித்து தான் நைட் ரைடு ஓட்டுறதுக்கான பிளானை பார்க்கணும். எப்படி ரைடு வருது என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக எல்லோரும் சொல்கிறாங்களே, சரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம் தான் வந்தேன். பட் இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கல. சரி ஓகே, இதுவும் நமக்கு ஒரு லெசன் தான், ஒரு பாடம். இதுக்கப்புறம் நம்ம நைட்டு வரும்போது கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் வருவோம். அதான் ஒரு மாதம் கழிச்சு தான் வருவோம். ரெண்டாவது இப்போ மணி என்னென்னா 3:30. நான் இன்னும் போயிட்டு நேராக ரூம் போயிட்டு குளிச்சுட்டு அப்படியே கம்பெனி கிளம்ப வேண்டியதான். இன்னைக்கு ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வர வேண்டியதான்.
ஸ்டோரில் போய் ஐஸ் பேக் மட்டும் கொடுக்கணும். கொடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. நேராக ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு பஸ்ஸில் போக வேண்டியதான். போயிட்டுருக்கோம், பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஆன் the வேலை அதை எடிட் பண்ணிட வேண்டியதான். பிளிங்கிட்டை பொறுத்தவரை இந்த மாதிரி தெருக்குள்ளே தான் ஓட்டுற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக தெருக்குள்ளே தான் மேக்ஸிமம் வரும். ரெண்டாவது டிராஃபிக்கும் இருக்காதா, நம்ம பாட்டுக்கு டிராஃபிக்குங்கிறத விட இடைஞ்சல் இருக்காது, நம்ம பாட்டுக்கு போகலாம் ஃப்ரீயாக. மைனஸ் என்னன்னா நாய் தொல்லை இருக்கும், கம்பல்சரி நாய் தொல்லை இருக்கும். அந்த டைமில் மட்டும் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணாமல், வண்டி ரைஸ் பண்ணாமல், ஸ்பீடு வந்து ஒரு 20லேருந்து 30க்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து நாய் நம்மளை துரத்துற மாதிரி வந்தால் கூட அப்படியே சைலண்ட்டாக அது ஸ்லோவாயிரும், நம்மளை இது பண்ணாது. யாருமே அந்த டைமில் த்ராட்டில் கொடுக்கக்கூடாது, த்ராட்டில் கொடுத்தா பின்னாடியே துரத்தும். ரோடு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. அவன் ஓட்டிகிட்டு போகும்போது நல்லா கூலிங்காக காற்றடிக்கும். இந்த மாதிரி ரோட்டில் இந்த இடத்துல ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே, 5 மணிலேருந்து நைட்டு ஒரு 7:45 8 மணி வரையும் ஒரு 3 மணி நேரம் செம்ம டிராஃபிக்காக இருக்கும் இந்த ரோட்லலாம். அவர் ஜொமேட்டோ போகிறாரு. டிராஃபிக்காக இருக்கிற ரூட்டு இப்போ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. கம்பல்சரி ஹெல்மெட் போட்டுக்கோங்க, போலீஸ் நிற்க மாட்டாங்க, அதனால் ஹெல்மெட் போட வேண்டாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஹெல்மெட் போட்டுக்கிறது நமக்கு நம்ம சேஃப்டி தான். ஸ்டோர் வந்தாச்சு. இந்தாங்க ப்ரோ, ஸ்கேன் அடிச்சிருங்க. அவ்வளோதான், நான் கிளம்புறேன்.
அவ்வளோதான், ஆர்டர் முடிச்சாச்சு. ஆஃப்லைன் போயாச்சு. நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான். வண்டியில் வேறு சில்லற சவுண்டாக கேட்குதா? டைம் கரெக்டாக 3:35. நேராக வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். நம்ம ரோடு ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கும் போது ஜாலியாக தான் இருக்கும், நல்லா கூலிங்காக இருக்கும் நைட்டு நம்ம ஓட்டும் போது. ஆனால் கவனம், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்மள மாதிரியே ஆப்போசிட்டில் சைடில் வரவங்களோட மைண்ட் செட்டும் இருக்கும். ரோடு ஃப்ரீயாக இருக்குன்னா சல்லுன்னு வருவாங்க, ஹார்ன் அடிக்க மாட்டாங்க, இண்டிகேட்டர் போட மாட்டாங்க இந்த மாதிரி நைட் டைமில். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.